Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு முட்டையை வைத்து ஒரு வித்தியாசமான முறையில் செம்மையான டேஸ்ட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள், பார்க்குறதுக்கே லுக்கு சூப்பராக இருக்குல்ல. ரியலி ஃப்ரெண்ட்ஸ், இது சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஈவினிங் டைமில் இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது போல் 3 முட்டைகளை நல்லா அவித்துட்டு அதனுடைய தோல்களை நீக்கி இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு முட்டையை கத்தியால் இது போல் சம பகுதியாக கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டையை கட் பண்ணும்போது ஸ்லோவாக தான் கட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு உடையாமல் கரெக்டாக நமக்கு ஷேப் கிடைக்கும். ஃபாஸ்ட்டாக கட் பண்ணிங்கன்னா மஞ்சக்கருவு உடைய வாய்ப்பு இருக்குது. இதே போல் நம்ம 3 முட்டைகளையுமே கட் பண்ணி இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு உருளைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் பீலரால் இதனுடைய தோல்களை நல்லா முழுமையாக நீக்கிக்கலாங்க. நம்ம 3 முட்டை எடுத்துருக்குறோம். 3 முட்டைக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இது போல் தோல்களெல்லாம் சீவிட்டு கத்தியால் இதை அப்படியே இது போல் பாதியாக கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா ஸ்லைஸ் பண்ணிக்கலாங்க. இது போல் நம்ம நல்லா மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே சேர்த்து இது போல் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நீள் வாக்கில் நல்லா மெல்லிசாக பொடிசாக கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப இது போல் அரேஞ்ச் பண்ணி கட் பண்ணும்போது ஈஸியாக நமக்கு கட் பண்ண வரும். நம்ம சேர்த்து கட் பண்ணும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குங்க. அதனால் இது நல்லா இது போல் பிரித்து விட்டு நல்லா பொல பொலன்னு ரெடி பண்ணி வச்சுக்கணும். நல்லா மெல்லிசாக இந்த சைஸ்க்கு நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. பொரிக்கிறதுக்காக கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த ஆயிலை நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. இது சூடாகிற டைமில் ஒரு மிக்சிங் பவுலில் நீள் வாக்கில் கட் பண்ண 2 பெரிய வெங்காயங்களை இது கூட சேர்த்துக்கலாம். அதே போல் நம்ம இந்த வெங்காயங்களை நல்லா உதிர்த்து விட்டு சேர்த்துக்கணுங்க. இது கூடவே ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வைத்த உருளைக்கிழங்கு பீஸுகளையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை இலைகள், பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலாத்தூள் சேர்த்துக்கலாங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. செரிமானத்துக்கும் நல்லது, நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ ஃபோர்க்கால் இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது நீள் வாக்கில் இருக்கிறதால ஃபோர்க்கால் மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாகவே நமக்கு மிக்ஸ் ஆகிடும். நீங்கள் கையால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது போல் மிக்ஸ் பண்ணின பிறகு இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம 1 ஸ்பூன் சேர்த்தோம், இது 2வது ஸ்பூன். இப்போ இது கூடவே அதே போல் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். சம அளவில் சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கைகளால் இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் திக்காக இருக்குல்ல, அதனால் 1/4 கப்புக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியை நிறைய சேர்த்துடக்கூடாது. உங்களுக்கு அளவு தெரியலனா ஒரு ஸ்பூன் எடுத்து அதால் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு தண்ணியின் அளவு கரெக்டாக கிடைக்குங்க. பாருங்க, இதனுடைய பக்குவம் இது போல் நல்லா திக்காக இருக்கணுங்க. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக நம்ம குவான்டிட்டி எடுத்து இது போல் உள்ளங்கைகளில் வச்சு நல்லா நம்ம தட்டிக்கலாம். நல்லா மெல்லிசாவே எடுத்து தட்டிக்கலாங்க. இது போல் ரெடி பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம அவித்து கட் பண்ணி வைத்த முட்டையை ஒரு பீஸ் மட்டும் இது போல் நம்ம நடுவில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி எடுத்து இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. நமக்கு சூப்பராகவே க்ளோஸ் ஆகிடும். இப்போ இதனுடைய எக்ஸ்ட்ரா ஸ்பிசர்லாம் எதுவும் இல்லாமல் இது போல் ஒரு கரெக்டான ஷேப்பில் கொண்டு வந்துக்கலாம். இது எக்ஸ்ட்ராஸ் இருக்குன்னு பார்க்காதீங்க, பொரிக்கும் போது சூப்பராகவே கவர் ஆகிடும். ஆல்ரெடி நம்ம எண்ணெயை ஹீட் பண்ணி தான் வச்சுருக்கிறோம். அந்த மிதமான சூட்டு எண்ணெயில் இதை அப்படியே நம்ம போட்டு பொரிச்சிக்கலாங்க. அதே போல் நம்ம போட்ட உடனே நம்ம கிண்டி விடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. அப்போ தான் இது நல்லா போய் ஃபிட் ஆகிக்கும். நம்ம இது போல் பெரட்டி விடும்போது பிரியாமல் கரெக்டாக இருக்குங்க. அதே போல் இது வேகிறதுக்கு ரொம்பவும் டைம் எடுத்துக்காது. நம்ம வெங்காயமும் உருளைக்கிழங்கும் ரொம்ப மெல்லிசாக தான் பீஸ் பண்ணி போட்டிருக்கிறோம். குயிக்காகவே நமக்கு வெந்து வந்துடுங்க. இது போல் நல்லா கோல்டன் கலர் வந்த பிறகு இது அப்படியே எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம எல்லா முட்டைகளையுமே நம்ம ரெடி பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம 3 முட்டை எடுத்துருக்குறோம். அதுக்கு 2 வெங்காயம் ஒரு உருளைக்கிழங்கு கரெக்டான அளவாக இருக்கும். அதே போல் நான் வீடியோவில் கொடுத்துருக்கிற மசாலாவின் அளவுகளும் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்த பிறகு எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம சூடாக அப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது போல் ஒரு பிளேட்டில் கத்தியால் இதை அப்படியே இது போல் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே இது போல் எடுத்துக்கலாங்க. இது போல் பிரித்து ரெண்டாக வச்சுக்கும் போது சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு.
இது போல் இது அப்படியே சாஸில் நல்லா இது போல் டிப் பண்ணி இப்போ சாப்பிட்ணுங்க. ரியலி ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் வீடியோவில் கொடுத்துருக்குற மாதிரி கரெக்டான அளவுகளை ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் நீங்கள் மசாலா மிக்ஸ் பண்ணும்போது தண்ணியை அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஸ்பூன் அளவில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.